இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான்.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறார்.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான். மனிதன் வடித்த சிலையில் இறைவன்
இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறார்.
இறைவன் அவனை படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றார்.
அவனில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான்.
அவனை படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றார். அதை அறிந்தவர் மனதில் அறி பறந்தார். அழகா சிரிக்கின்றார். அவன் அழகா சிரிக்கின்றார்.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான். மனிதன் படைத்த சிலையில் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான்.
ஆதியாய் அனாதியாய் ஜோதியாய் சுடர் ஒளியாய் சுத்த சைன்ய ரூபனாய் ஆதி பொறம்பொருளாய் ஆண்டவன் பக்தியில் முறை தவறாமல் அனுதினமும் வேறுபாடு இன்றி இந்த பாமர மக்களுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய சூரிய தேவனுக்கு ரத சாரதியாக அருணன் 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 என்று பெயர் வைத்து சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். கால தாமதமாகிவிட்டது. ஐயனை சந்திக்க வேண்டும். சூரிய தேவனே,
என்ன இது? நேரமோ கடந்து விட்டது. இதுவரையிலும் அருணை காணவில்லையே, எங்கு சென்றிருப்பாய்?
சுவாமி, சூரிய தேவனே, ஓம் சூரிய தேவனே தேவா, ஓம் தேவா,
அருணா, வர வேண்டும், வர வேண்டும். வாழ்க வாழ்க அருணா,
சூரிய தேவனே தேவா ஓ தேவா,
சூரிய தேவனே தேவா, ஓம் தேவா, கண் பாரும் ஐயா குறை தீரும் ஐயா,
கண் பாருமையா குறை தீருமையா.
கண் பாரும் ஐயா குறை தீரும் ஐயா, இந்த அருணனை வாழ்த்திட வேண்டும் ஐயா.
சூரிய தேவனே தேவா ஓ தேவா,
நான் மெல்ல மெல்ல நடந்துட்ட புவிதனிலே,
மெல்ல மெல்ல நடந்துட்டேன் புவிதனிலே,
வாழ்க வாழ்க அருணா, வாழ்க.
நான் மெல்ல மெல்ல நடந்துட்ட புவிதனில், கண் பாரும் ஐயா,
குறை தீருமையா.
கண் பாரும் ஐயா தீரும் ஐயா இந்த அருணனை வாழ்த்திட.
ஓம் சூரிய தேவனே தேவா ஓடி வா.
பாமர மக்களுக்கு வேறுபாடு இன்றி ஒளி கொடுக்கக்கூடிய சூரிய தேவனே, உன் ரதசாரதி அருணனை வாழ்த்த வேண்டும் சுவாமி.
வாழ்க வாழ்க அருணா. உன்னுடைய பாதார விந்தத்தை ஆதாரமாக படிபடினால் என்றும் சிறப்பாக இருக்க வேண்டும்.
தன்னிய நான்
வாழ்க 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 அருணா.
தன்னிய நான் சுவாமி. உங்களுக்கு ரதசாரியாக சாரதியாக அமர்ந்தது நான் செய்த பாக்கியம் என்று கருதுகிறேன்.
உண்மைதான் உண்மைதான்.
ஆமாம், நேரமாகிவிட்டு உண்மைதான்.
இருந்தாலும் இன்னும் நேரம் கடந்து விட்டது. உலகுக்கெல்லாம் ஒளி கொடுக்க வேண்டும். ரதத்தை பூட்டி
சூரிய தேவனே, சத்தியம் என்ற சிம்மாசனத்திலே நீங்கள் அமர்ந்து ஏழு புறவிகளை ஒன்றாக பூட்டி ஆட்சி தடையாமல் ஒரே சக்கரத்தை அட்சியாக கொண்டு இந்த அருணன் ரத செலுத்த இந்த பாமர மக்களுக்கு ஒளி கொடுக்க வேண்டும்.
ஒளி கொடுக்க வேண்டும்.
ரதத்தில் ஏறுங்கள். அடடடடா, ஓடுது பாரதமே, ஓடுது பாரதமே, வேக வேகமாக புறவியை பூட்டி ஓடுது பாரதமே, ஓடுது பாரதமே, ஓடுது பாரத.
ஐயா நிறுத்துங்கள், ஐயா நிறுத்துங்கள், ஐயா ஐயா ரதத்தை செலுத்தாதீங்க, நிறுத்துங்கள்.
ஐயனே, யாரோ ஒருவன் தடுக்கின்றான்.
அருணா, என்ன பார்த்து விட்டு வா.
யார் என்று பார்த்து வருகிறேன். வணக்கம் அப்பா.
ஐயா நான் தேவலோக மாதலிங்க, மாதலிங்க.
தேவலோக தேவலோக மாதலி, இந்த காலை நேரத்திலே எங்களை எதற்காக தடுத்து நிறுத்துகிறாய்?
ஏய், தேவலோக பூபதி சூரிய பகவானுக்கு லிகிதம்.
சூரிய தேவனுக்கா?
ஆமாங்க
பொன்னு உலக வேந்தன் தேவேந்திரனா?
ஆமாங்க, முதல் அழைப்புங்க.
அகற்றும். சூரிய தேவனுக்கா?
ஆமாங்க.
சரி, சென்று வரலாம். உனக்கு தேவையானது உள்ளே இருக்கிறது. எல்லாம் வச்சு. ஐயனே, தேர் மீதே நின்று கொண்டிருந்தார்.
அருணா,
எப்படிதான் அவன் வாழ்?
ரதத்தை செலுத்த வேண்டாமா? உலகுக்கெல்லாம் ஒளி கொடுக்க வேண்டாமா?
ஐயனே, பொன்னுலக வேந்தன் தேவேந்திரன் இடத்தில் மாதலி வந்துவிட்டு செல்கின்றான்.
ஏ, உண்மைதான். லிகிதம் கொண்டு வந்திருக்கின்றான்.
ஆமா,
அதை படித்து பாரும்.
நான் படிக்க வேண்டுமா?
அதில் என்ன இருக்கிறது எனக்கு கூறும். வாசிடா. என்னடா?
பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தேவலோகத்திலே ஆலோசனை கூட்டம் நடப்பது வழக்கம்.
ஒரு முறை உண்மைதான்.
அந்நாள் இந்நாள். அதனால் பூமி பாரம் தீர்க்கு தீராத தேவேந்திரன் பூமி பாரம் தீர்ப்பதற்காக தேவர்கள் எல்லாம் ஒன்றாக கூட்டி ஆலோசனை கூட்டம் நடத்துகிறாராம்.
ஆலோசனை கூட்டம்.
சூரிய தேவனாகிய உங்களுக்கு முதல் அழைப்பினை கொடுத்திருக்கிறார் ஐயனே.
எனக்கு எதற்காக தேவலோகம் வரும்படி?
ஒருவர் இல்லை என்றாலும் ஒருவரால் விளக்கம் பிறக்கும் என்பதற்காக அஷ்டதிக்கு பாலர்கள்
உண்மைதான். முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஐந்தாயிரம் ரிஷிகள், கின்னரர், கிம்புடர், சித்தர், வித்யாதர் சொல்லக்கூடிய அனைத்து தேவர்களுக்கும் அழைப்பு.
அடாடா.
ஏ ஏ ஏ
அதனால் சூரிய தேவனாக நீங்கள் இப்பொழுதே புறப்பட வேண்டும் தேவன்.
அருணா, என்ன வார்த்தை உரைக்கின்றாய்? நான் பொன்னுலகம் சென்று விட்டால் இந்த உலகமே இருள்மயமாகிவிடும். என்னால் போக முடியாது.
உண்மைதான் பிரபு. இந்த பாமர மக்களுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய ஆதவன், ஆதித்யன், வெய்யோ, சூரிய தேவன் இந்த பாமர மக்கள் உன்னை தை முதலென்று போற்றுகிறார்கள். ஆகையால் இவ்வேளை நீங்கள் தேவ சபைக்கு சென்று விட்டால் இந்த பாமர மக்களுக்கு ஒளி கொடுப்பது யார்? ஐயனே,
உலகமே இருள்மயமாகிவிடும்.
இப்படி செய்தால் எப்படி?
எப்படி எப்படி செய்தால்?
இப்படி உங்களுக்கு பதிலாக தேவ சபைக்கு நான் சென்று வருகிறேன்.
தனக்கு பதிலாக அருணா, நீ கூறுகின்ற வார்த்தை விதையிலும் விதையாக இருக்கின்றது. உன்னுடைய நிலைமையை நீ நினைத்து பார்த்தாயா?
என் நிலைமையா?
ஆமா, நீயோ அங்க ஈரம் உள்ளவன்.
என்ன நிலைமை?
ஆகையினால் நீ அங்கு சென்றால் உனக்கு மாலை மரியாதை கிடைக்காது, மறந்துவிடு.
உடலில
அங்க ஈரம் உள்ளவன்
சுவாமி ஐயா, அனுதினமும் ரதம் செலுத்தக்கூடிய அருணன் நான் இதுவரையிலும் உடலிலே அங்கமினம் மிக்கதாக இந்த பாமர மக்கள் அறிய மாட்டார்கள்.
அருணா
என் மீது உள்ள குறை எனக்கே தெரியாது. ஆனால் வெந்த புண்ணிலே வேல் பாய்வது போல் அல்லவா கூறிவிட்டீர்கள். உடலிலே அக்ககினம் நான் தேவ சபைக்கு செல்ல அருகதை கிடையாதா?
கிடையாது. நீ சென்றால் உனக்கு மாலையும் கிடைக்காது, மரியாதையும் கிடைக்காது. ஆகையினால் ரத ரதத்தை செலுத்தி உலகுக்கெல்லாம் ஒளி கொடுக்கலாம்.
ஆண்டவா, நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையா இது? அனுதினமும் உன் பாதத்தை வணங்கி ஏழு புறவிகளை ஓட்டி உங்களுக்கு ரதம் செலுத்தக்கூடிய இந்த அருணன் உடலிலே அங்க இனம் மிக்கவனா நான் தேவ சபைக்கு செல்ல அருகதை கிடையாதா? ஆண்டவா, உங்கள் பேச்சை மீறி உங்கள் வாக்கை மீறி புறப்படுகிறேன் தேவ சபைக்கு.
மேரி அருணா,
நீங்கள் பெற வேண்டிய புகழ் மாலையை அடிய நான் பெற்று வருகிறேன்.
அருணா, மீண்டும் சொல்வதை கேள். நீ கூறுகின்ற வார்த்தை விதையிலும் விதையாக இருக்கின்றது. போக வேண்டாம், சொல்வதை கேள்.
அங்க இனம் என்று என்னை எள்ளி நகையாடுகிறேன்.
உண்மைதான்
இப்பொழுதே புறப்படுக போகிறேன். தேவேந்திரனை சந்திக்கப் போகிறேன். தேவேந்திரன் கரத்தால் புகழ் மாலை பெற்றுத்தான் வரப்போகிறேன்.
அருணா. அங்கு செல்ல போகின்றாய். புகை மாலையோடு வந்தால் இங்கு வரலாம், இல்லை என்றால் என்னுடைய முகத்திலே விழிக்க கூடாது. போ.
ஆ ஆண்டவா, எல்லாம் உன் விதிதானா? என் வாழ்க்கையில் விதி விளையாடுகிறது. புகழ் மாலையோடு வந்தால் சூரிய தேவன் முகத்திலே விழிக்க வேண்டும். அப்படி தேவர்தரன் கரத்தால் புகழ் மாலை பெறவில்லை என்றால் என் முகத்தில் விழிக்க கூடாது என்று உரைத்து விட்டு சென்று விட்டார். புறப்படுகிறேன் தேவ உலகம். தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய தேவ இந்திரனை சந்திக்கிறேன். புகழ் மாலை பெற்று வருகிறேன். ஓ.